அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். இன்று நாம் பார்க்கக்கூடிய ஸ்தலம் பாபநாசம். பாபநாசம் என்றாலே நம்மளுடைய பாவங்களை போக்கக்கூடிய ஸ்தலம். உலகம்மை சமேத பாபநாசருடைய ஆலயத்தை நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். ரோகேஷ முனிவருடைய தாமரை மலர், அதாவது சூரிய ஸ்தலமாக வழங்கக்கூடிய இந்த பாபநாச பரிகாரம் என்பது தில ஹோமத்திற்காக நாம் வந்துள்ளோம். தாப்பனாருடைய பாவங்கள், நம்மளுடைய பாவங்கள், நம்மளுடைய முன்னோருடைய பாவங்களை போக்கக்கூடிய ஸ்தலமாக இந்த ஸ்தலமாக இருக்கிறது. நாம் இங்கே அகத்தியர் மண்டபத்தில் அமர்ந்துள்ளோம். அகத்தியர் மண்டபத்தில் இருக்கக்கூடிய இந்த பரிகார ஸ்தலம் நாம் தில ஹோமமாக பண்ணக்கூடிய முன்னோர்களுடைய தோஷங்களை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஹோமமாக அமைகிறது. நாம் எல்லா விதமான இன்பங்கள் பெறுவதற்கு நம்மளுடைய முன்னோர்களுடைய தோஷங்கள் நிவர்த்தி பண்ணினால்தான் நாம் இன்பத்தை அடைய முடிய ஒரு காலகட்டங்கள் உண்டு. இந்த ஸ்தலத்தில் ஒரு முக்கியமாக இருக்கக்கூடியது யார் என்று கேட்டால் பாபநாசர். நம்மளுடைய தகப்பனார் வழி வர்க்கங்களில் உள்ள பாவங்களை தீர்க்கக்கூடிய. வாருங்கள், வீடியோக்குள் செல்வோம். இப்பொழுது நாம் பூஜை காரியங்களை பார்க்க உள்ளோம். பூஜை காரியங்களுக்கு மஞ்சள் பிள்ளையாரை வைத்து நாம் பூஜைக்கு தயாராக உள்ளோம். மஞ்சள் பிள்ளையார் என்றாலே நமக்கு மனதில் வரக்கூடியது விநாயகப் பெருமான். இங்கே நாங்கள் வைக்கப்பட்டிருக்கிற கும்பமானது 9 + 2 + 3 என்று சொல்லக்கூடிய 13 கும்பங்களை வைக்கப்பட்டு பார்வதி பரமேஸ்வரருக்காக சுயம்பரத்திற்கு ஒன்று, மகாவிஷ்ணுவுக்கு ஒன்று, மகா தேவிக்கு ஒன்று, நவக்கிரகங்களுக்கு ஒன்று என்று 2 குண்டமாக வைக்கப்பட்டு ஒன்று தில ஹோமத்திற்கும் ஒன்று சுப ஹோமத்திற்குமாக நாங்கள் இங்கே கும்பங்கள் வைக்கப்பட்டுள்ளோம். இந்த கும்பத்தின் வழியாக ஏற்படும் இந்த தோஷங்களை நிவர்த்தி பண்ணுவதற்காக ஒரு குண்டமும், சுபமாக இருக்கக்கூடியதற்காக கும்பமும் உண்டு. இப்பொழுது விநாயகர் பூஜையானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து சித்தேர்த்தோ பிதிர்கர்மாதக பிரார்த்தின்ய பிதிர்தோஷ நிவர்த்திகர பிரார்த்தீர்த்தோ சகலதோஷ. நீரா கீழே குனிஞ்சு கீழே கொஞ்சம் கீழே இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கற்பூர பிரார்த்தீர்த்தோ. இவர் அப்படிங்கிறக்கூடியவர் வந்து தவம் இருந்த இடம். இந்த இடம் பொதிகை மலை.
ம். பொதிகை மலை.
பொதிகை மலையில தவம் இருந்துட்டு இருக்கும்போது அவருக்கு சிஷ்ய பிள்ளையா இருக்கக்கூடியவர் வந்து ரோகேஷ முனிவர் அப்படின்னு பேர்.
ம்.
அவர் வந்து நவக்கிரகங்களை தலத்தை நாங்கள் வழிபடணும்னு ஆசைப்பட்டார். அப்போ போல அவர் சொன்னார், நீ ஒவ்வொரு ஸ்தலமாக போகிறத விட நான் ஒரு 9 மலர்களை உனக்கு நான் தூவி விடுறேன்.
ம். ம்.
இந்த தாமிரபரணி ஆறு, இந்த தாமிரபரணி ஆற்றுல இந்த ஒவ்வொரு மலர்களும் தூவும் போது அந்த தூவக்கூடிய ஒவ்வொரு மலர்களிலையும் ஒவ்வொரு சிவலிங்கமானது உருவாகும்.
ம். ம்.
அந்த உருவாகக்கூடிய சிவலிங்கத்தை ஒவ்வொரு ஸ்தலமாக நீ வந்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி வந்து அகத்திய முனிவர் அவருக்கு சொல்லியிருக்கார். அந்த தாமரை மலர்கள் ஒதுங்கக்கூடிய இடமா போயிருக்காரு. முதல் தாமரை மலர் ஒதுங்கப்பட்ட இடம்தான் இந்த பாபநாசம். சுவாமிக்கு பேரு பாவநாசர் அப்படின்னு பேரு. பாவநாசர் அப்படிங்கிற பேரு எதுக்கு வந்திருக்குன்னா, நம்மளுடைய பாவங்களை எல்லாத்தையும் அவர்கிட்ட போய் சொல்லிட்டா அந்த பாவங்களை எல்லாத்தையும் நீக்கக்கூடியவர் வந்து பாவநாசர். அம்பாள் பேரு உலகம்மை. அம்பாள் உலகத்தை காக்கக்கூடியவள் உலகம்மை அப்படிங்கிற ஒரு இது. பாவநாசருங்கிறது நம்மளுடைய பாவங்களை தீர்க்கக்கூடியவர். இதுதான் இங்க ஸ்தலத்துல ஒரு பிரதானமா இருக்குது. ஏன் இங்க வந்து பிதிர்கர்மாக்களை நம்ம பண்றோம், ஏன் மற்ற ஸ்தலங்கள்ல பண்ணாம ஏன் பிதிர்கள் பண்றோம்? முன்னோர்களுடைய பாவங்கள் எல்லாமே வந்து தந்தை வழி வர்க்கங்கள்ல வரக்கூடிய ஒரு பாவங்களாம். தந்தை வழி வர்க்கங்கள்ல தந்தை வழி வர்க்கங்கள்ல வரக்கூடிய பாவங்களை நம்ம வந்து தோஷத்தை நிவர்த்தி பண்ணிட்டா நமக்கு எந்த விதமான இது வராது, நமக்கு தோஷங்கள் வராது. ஆனா நம்ம பிறக்கும்போது கட்டம் உட்கார கட்டம் என்றும் உட்கார்ந்துக்கிட்டு இருப்போம். ஒரு இடத்துல வந்து நம்ம அரெஸ்ட் பண்றோம். அதாவது அவங்கள நம்ம அப்பா நாங்கள் இப்படி கஷ்டப்பட்டுட்டோம், கஷ்டப்பட்டதெல்லாம் போதும், உங்களுக்காக இந்த பிதிர்கர்மாக்களை நாங்கள் பண்ணியிருக்கோம், நாங்கள் பண்ணியிருக்கக்கூடிய கர்மாக்களை நீ வந்து எங்களுக்காக கொஞ்சம் தயவு செய்து, அதாவது ஒரு இறக்கப்பட சொல்கிறோம். அதாவது ரொம்ப வீராப்பா இருப்பாள்ல, ஒரு வீராப்பா ஒருத்தன் பேசிட்டு இருக்கும்போது அவன்கிட்ட ரொம்ப சாந்தமாக பேசுனா, எப்பா உனக்கு இல்லாததாப்பா, நீ தான்ப்பா எல்லாமே அப்படின்னு சொன்னா அவனுக்கு மனம் குளிர்ந்துருமில்ல. அதே மாதிரி பிதிர்களை நம்ம மனம் குளிர வைக்கக்கூடிய ஒரு இது. அப்போ பிதிர்கர்மாக்களை நம்ம மனம் சாந்தப்படுத்தக்கூடிய இடம். ஆமாம், அப்போ போல நம்மளுடைய பிதிர்கர்மாக்களை முக்கியமாக நம்ம ரொம்ப சாந்தம் இல்லாமல் உப்புருவமாக இருக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டால், அந்த ஆக்சிடென்ட்ல இறக்கிறது, தீ குளிச்சு இறக்கிறது, துரு மரணம் அடைகிறது, இடையிலே ஏக்கத்தில் இறக்கிறது, ஏக்கம், அந்த ஏக்கம்னா மனம் முகுந்து இறக்கிறது, இதெல்லாம் வந்து அவ பிதிர்கர்மாக்களை ஒரு சாந்த இதாக வரும். அப்போ அந்த அவாளெல்லாம் சாந்தப்படுத்தணும். அவாளெல்லாம் வந்து ரொம்ப உக்ரூபமாக இருப்பா, நீ என்ன பாத்திரம் அப்படின்னா அந்த 7ஆம் இடம், கல்யாணத்துக்கு 7ஆம் இடம்ங்கிறது ஒரு இதாக இருக்குது. அந்த 7ஆம் இடத்தை நம்ம வந்து இது படுத்திக்கிட்டா நம்ம கல்யாண காரியம் நடக்கணும், நல்ல சுபகாரியம் நடக்கணும், எங்கள் வீட்டில் எப்போதுமே குழப்பங்கள் இருந்துட்டு இருக்கு அப்படின்னா அந்த பிதிர்க்களை சாந்தப்படுத்திட்டாலே எல்லாமே பிரச்சனைகள்லாம் நம்ம பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும் அப்படின்னு ஒரு ஐதீகம் சொல்லியிருக்கு. ஆனால் நம்மளுடைய பிறப்பு ஜாதகம் என்பது இருந்துட்டு இருக்கும். ஆனால் பிறப்பு ஜாதகத்தில் அதிக விதியை மதியால் வெல்லலாம்னு சொல்லுவாங்கல்ல, மதி தான் நம்ம வந்து பண்ணக்கூடிய இடம். இந்த மதியை கொண்டு நம்ம வெல்றோம். யார? பிதிர்க்களை. பிதிர்க்களை வந்தால் இதுல இருந்து 41 நாள், 90 நாள் இந்த காலகட்டங்களில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த காரியங்களை அந்த காரியத்துக்கு இறைவன் வந்து முடிச்சு கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு இது. இப்போ வந்து தில ஹோமம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். தில ஹோமம்னா நம்மளுடைய முன்னோர்களை சாந்தப்படுத்துவது. இதுதான் ஒரு ஷார்ட்டான ஒரு விஷயம். அதில் நம்ம அக்னி மூலமாக நம்ம செலுத்துகிறோம். இதுக்கு பேர் பிரதமைன்னு பேர். இந்த பிரதமையை வச்சு ஒவ்வொரு நம்ம பிதர்கள் எந்தெந்த பிதர்கள் நமக்கு கர்ம காரியங்கள் பண்ணியிருக்கோம் அவ்வளோ பிதர்களையும் நம்ம சாந்தப்படுத்துறது இந்த பிதர்களுடையது காரணம் பண்ணிட்டு இதில் வந்து நம்ம வந்து விரத காலம் நம்மளுடைய வயிறு பட்னியாக இருக்கணும். பட்னியாக நம்ம நிறைஞ்ச வயிறோடு இருந்தால் நமக்கு அது வயிறு பட்னியாக பட்னியாக நமக்குன்னு ஒரு கோபம் வரும். கோபம்னா தப்பான நினச்சிக்காதீங்க, கோபம்னா பசி. அந்த பசியோட தான் அந்த பிதற்கள்லாம் இருக்குமா. நம்ம எவ்வளோ தூரம் பசியோடு நம்ம பண்ணுறோம்னா அவ்வளோ பசியோட தான் பிதர்கள் இருப்பாங்களாம். அவ்வளோ பிசிக்கால எத்தனையோ ஒரு கேட்பா. ஆனால் பண்ணணுங்கிறது வந்து அவாவுடைய கர்மா அதுக்கு வழி விட்டாதான் அதை பண்ண முடியுமே தவிர கர்மா வழிவிடலைன்னா என்னைக்கும் பண்ண முடியாது. இது நல்ல ஒரு முக்கியமான விஷயம். சரியா? எத்தனையோ பேர் பாப்பா, எத்தனையோ பேர் கேட்பா, எத்தனையோ பேர் ஜாதகத்தை பார்த்துட்டு போவா, எல்லாம் பாப்பா. உனக்கு கர்மா இருக்குன்னு சொன்னா அதை கேட்டுட்டு காசு இவ்வளோ ஆகுது அவ்வளோவான்னு கேட்டுட்டு பேசாமல் போயிடுவா. ஆனால் அந்த கர்மாவை பண்ணுறதுக்கு அந்த கர்மா அவாளுடைய கர்மா அதுக்கு விசிறி வீசணும். நீ போய் பண்ணிட்டு வாடா அப்படின்னு அங்கே போய் அவ சொன்னாதான் அந்த கர்மா அவ வந்து மனம் குளிரும். இதுதான் விஷயம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. கால் நீட்டினாலும் நீட்டிக்கோங்க.
त्रिषामाहृदयं तस्य शान्त्यर्थे विनिज्यते। विष्णुं जिष्णुं महाविष्णुं प्रभविष्णुं महेश्वरम् अनेकरूपदैत्यान्तं नमामि पुरुषोत्तमं। श्रीवेदव्यासो भगवान् ऋषिः अनुष्टुप् छन्दः श्रीमहाविष्णु परमात्मा श्रीमन्नारायणो देवता। यदा नः जगताय स्वं सुमनासते अद्य वंशतिवक्ता प्रमोदैव्यो वृषके अहीच सर्वाः विजम्पयन् सर्वाः जयादधान्यः असोयस्ताम्रो ये शेमागुं रुद्रो अभितो दिक्षुस्दारशो वैशाखुं मेडैमहे। उदैनं गोपासन्नदुसन्नहार्यः उदैनं विश्वाभूतानि श्रीकृष्णपूर्णः एतावानस्य महिमा अधो जायादिश्च पूरुषः पादोऽस्य त्रिपादस्यामृतन्दिवि मनीषाण अमुं मनीषाण सर्वं मनीषाण देवं विश्वाक्षं विश्वशम्भुवं
அவம் மனிஷான மனிஷான தேவம் நாராயணம் தேவம்.
देवो वदन्ति उरुक्रमस्य शिवन्तुरिक्ता विष्णोः पदे परमपत्व उत्सः।
भूतानां ब्रह्मन् देवाय
विश्वाणो दुर्गः जातवेदसिन्धुर्नावा दुरितादिपर्षि अग्न्या त्रिवन्मनसा गृणानो स्वाहा मोद्यविदातनुना
सुवर्णहिरीं
चन्द्रां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो महावः दां महावः जातवेदो लक्ष्मीप्रदां।
मेधां देवी सरस्वती मेधां मे अश्विना भावा दत्तां समुद्योषे सव्यग्रेशानद्यः इलस्तने समिद्यसे देवा भागे यथा पूर्वे
திலஹோமமானது நடைபெற்றது.
ओम अनादिरानन्दा
முன்னோர்கள் இப்படித்தான் இருப்பார்கள். திலஹோமம் ஆவர்த்தியான பின்பு சுயம்பரா பார்வதி ஹோமம் முடிந்த பின்பு சுயம்பரா பார்வதி ஹோமத்துடைய ஜலத்தை யாருக்கு பரிகாரம் செய்ய வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்களுடைய தலையில் சுயம்பரா தோஷங்களும், அதாவது திருமண தோஷங்களும் நவக்கிரக தோஷங்களும் விலக வேண்டும் என்று ஜலங்களை எல்லாம் அவர்களுடைய தலையில் விடப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து நமது பின்பு பூஜைகள் நிறைவு வரும் சர்மாவில் உள்ளது. அதனைத் தொடர்ந்து பிரசாதங்கள் கொடுக்கப்பட்டு இனிதே ஆசீர்வாதங்கள் பண்ணப்பட்டு இனிதே திருமண வைபவங்கள் எல்லாம் சிறப்பாக நடைபெறும் என்று தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவோர் ஹரிகர சுப்பிரமணியம்.